ஒரு நபரை கைது செய்யப்படும் போது என்னென்ன வழிமுறைகள் பின்பற்றணும், கைது செய்யப்பட்ட நபருக்கு குற்றவியல் சட்டத்துக்கு கீழே என்னென்ன உரிமைகள் வழங்கப்படுது, ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் அவரோட குற்றம் நிரூபிக்கப்படுற வரை அவர் குற்றவாளியா நடத்த முடியாது. குற்றவியல் விசாரணை முறை சட்டம் செக்ஷன் 41லிருந்து 60 வரைக்கும் ஒரு கைதுக்கான நடைமுறைகள் என்னென்ன இருக்கணும், அவருக்கான உரிமைகள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லப்படுது. புதிய குற்றவியல் சட்டமான BNSS கீழே செக்ஷன் 35லிருந்து 62 வரைக்கும் கைதுக்கான நடைமுறைகள் என்னென்ன, உரிமைகள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக விளக்கப்படுது. ஏற்கனவே குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் DK Basu versus State of West Bengal கேஸுக்கு பின்னாடி தான் இந்த வழிமுறைகள் தீவிரமாக பின்பற்றப்படுது. DK Basu versus State of West Bengal. DK பாசுங்கிறவர் west Bengal legal service அத்தாரிட்டியோட chairman. Custodial torture சம்பந்தமாக உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தையே ஒரு பொதுநல வழக்காக வச்சு உச்சநீதிமன்றம் சில வழிமுறைகள் வகுக்குது. அதான் பாசு கைட்லைன்ஸ். அதன் அடிப்படையில் கைது செய்யும் போலீஸ் அதிகாரி தன்னுடைய பெயர், பதவி தெரிகிற மாதிரி அணிஞ்சிருக்கணும். கைது செய்யப்படுற நபருக்கு எதற்காக கைது செய்யப்படுதுங்கிற விவரம் தெரிவிக்கப்படணும். கைது செய்யும் போது ஒரு அரெஸ்ட் மெமோ உருவாக்கி அதில் ஒரு பொதுவான நபர் இல்லை ஒரு முக்கியஸ்தரிடம் சாட்சி கையெழுத்து வாங்கி அதில் கைது செய்யப்படுகிற நபரோட கையெழுத்து வாங்கணும். கைது செய்யப்படுறோட உறவினர்கள், நண்பர்களுக்கு கைது செய்யப்பட்ட விவரத்தை தெரிவிக்கப்படணும். மேற்படி உறவினர்களோ நண்பர்களோ வெளியூர்லேயோ வேற மாவட்டத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 12 மணி நேரத்துக்குள்ள லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி மூலமாக அந்த தகவல் தெரிவிக்கப்படணும். கைது செய்யப்படுற நபர் மருத்துவ பரிசோதனை செஞ்சு அவர் உடலில் என்னென்ன காயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக குறிப்பிட்டு அதில் கைது செய்கிற போலீஸ் அதிகாரியும் கைது செய்யப்படுகிற நபரும் அதில் கையொப்பமிடணும். கைது செய்யப்பட்ட நபர் 24 மணி நேரத்துக்குள்ள மாஜிஸ்திரேட்டுக்கிட்ட ஆஜர்படுத்தணும். இந்த கைது ஆவணங்கள், அவங்க கையெழுத்திட்ட ஆவணங்கள், இந்த காயச்சான்று எல்லாத்தோட நகலும் மாஜிஸ்திரேட்டோட ரெக்கார்டுக்கு கொடுக்கணும். கைது செய்யப்பட்ட விவரத்தை, அந்த கைதியின் பெயர் என்னென்ன, அவர் யார் கைது செஞ்சாங்க அப்படிங்கிற விவரங்கள் எல்லாத்தையும் ஒரு டைரி, ஒரு குறிப்பேட்டில் பதிவு செஞ்சு பராமரிக்கணும். இந்த கைது விவரத்தை 12 மணி நேரத்திற்குள்ள மாவட்ட காவல் தலைமைக்கோ மாநில காவல் தலைமைக்கோ தெரிவிக்கப்படணும். கைது செய்யப்பட்ட நபருக்கு விசாரணையின் போது அவர் வழக்கறிஞரை வைத்துக் கொள்வதற்கு அனுமதிக்கப்படணும். கைது செய்யப்பட்ட நபர் காவலில் இருக்கும்போது ஒவ்வொரு 48 மணி நேரத்திற்கும் மருத்துவரால் பரிசோதனை செய்யப்படணும். கைது செய்யப்பட்ட நபரின் உறவினருக்கு பெயில் சம்பந்தமாக பெயில் ஒரு உரிமை அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக எடுத்து சொல்லணும். மேலும் சட்டம் சம்பந்தமான கேள்விகள், சந்தேகங்கள் குறித்து MP Law Vista சேனலில் தொடர்ந்து பார்ப்போம்.